தோல்விகளை தூக்கி எறிந்த ஹோண்டாவின் வெற்றி ரகசியம். வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான நிறுவனத்தை பத்தி பார்க்க போறோம். உலகத்திலேயே நம்பர் 1 மோட்டார் சைக்கிள் உற்பத்தியாளர், கார் உலகிலும் தனக்கென ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிற ஒரு நிறுவனம் ஹோண்டா. இந்த ஹோண்டா சும்மா உருவாகல. பல தோல்விகள், பல போராட்டங்கள், ஒரு தனி மனிதனோட ஓயாத உழைப்பு, இது எல்லாத்தையும் தாண்டி உருவான சாம்ராஜ்யம்தான் ஹோண்டா. வாங்க, ஹோண்டாவோட அந்த அன்டோல்டு ஸ்டோரியை பார்க்கலாம். நம்ம கதையின் நாயகன் சோய்சிரோ ஹோண்டா 1906இல் ஒரு சாதாரண குடும்பத்துல ஜப்பான்ல பிறந்தார். இவருக்கு படிப்புல எல்லாம் பெரிய ஆர்வம் இல்லை. ஆனா சின்ன வயசுல இருந்தே இயந்திரங்கள் மேல ஒரு அலாதி பிரியம். ஒரு கார் போறதை பார்த்தா அது எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்க ஓடி போய் பார்ப்பாராம். 15 வயசுல தன்னோட குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு டோக்கியோவுக்கு போறார். அங்க ஒரு கார் பழுதுபார்க்கும் கடையில மெக்கானிக்கா சேர்றார். இதுதான் ஹோண்டாவின் வாழ்க்கை பயணத்தின் முதல் படி. அங்க வெறும் வேலை செய்யல, இயந்திரத்தோட ஒவ்வொரு பாகத்தையும் தெரிஞ்சுக்கிட்டார். இதுக்கு அப்புறம் தனியா ஒரு கடையை ஆரம்பிச்சு கார்களுக்கு புதிய பிஸ்டன் ரிங்குகளை உருவாக்க முயற்சி செய்தார். கடுமையா உழைச்சு ஒரு பிஸ்டன் ரிங்கை உருவாக்குறார். பெருமையா அதை எடுத்துக்கிட்டு அப்போதைய மிகப்பெரிய கார் கம்பெனியான டொயோட்டா கிட்ட போறார். ஆனா டொயோட்டா என்ன சொல்லுச்சு தெரியுமா? இந்த பிஸ்டன் ரிங் தரமற்றது, எங்களுக்கு வேண்டாம்னு நிராகரிச்சிட்டாங்க. எவ்வளவு பெரிய ஏமாற்றம்! ஆனா சோய்சிரோ ஹோண்டா மனம் தளரல. நான் இதை செஞ்சு காட்டுறேன்னு சபதம் எடுத்தார். மாசக்கணக்குல உழைச்சார். கடைசியில் ஒரு தரமான பிஸ்டன் ரிங்கை உருவாக்கி டொயோட்டாவுக்கு கொடுத்தார். இந்த முறை டொயோட்டா சம்மதித்தது. ஒரு தோல்வியிலிருந்து கிடைச்ச முதல் வெற்றி இது. வாழ்க்கைன்னா சவால்கள் இருக்கும் தானே. இரண்டாம் உலகப் போர் வந்துச்சு. ஹோண்டாவோட தொழிற்சாலைகள் குண்டுவீச்சால ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. போர் முடிஞ்சதும் ஜப்பான்ல ஒரு பெரிய நிலநடுக்கம் வந்துச்சு. அது அவரோட மிச்சமிருந்த தொழிற்சாலையையும் அழிச்சது. எல்லாம் போச்சுன்னு நினைச்சப்போ ஹோண்டாவுக்கு ஒரு புது யோசனை வந்துச்சு. அப்போ ஜப்பான்ல பெட்ரோல் தட்டுப்பாடு. மக்கள் எல்லாம் சைக்கிள்ல தான் போயிட்டு வந்தாங்க. புல் வெட்டும் கருவிகள் உள்ள இயந்திரத்தை வாங்கி அதை சைக்கிள்ல பொருத்தி மோட்டார் சைக்கிள்னு ஒரு புது கண்டுபிடிப்பை உருவாக்குறார். இதுதான் ஹோண்டா மோட்டார் கம்பெனி ஆரம்பிக்க ஒரு முக்கிய காரணம். 1948ஆம் ஆண்டில் Soichiro Honda Honda Motor Company Limited என்ற நிறுவனத்தை ஆரம்பிச்சார். அவரோட முதல் மோட்டார் சைக்கிளுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரீம் பேர் வச்சார். இந்த மோட்டார் சைக்கிள் பெரிய ஹிட் ஆச்சு. மக்கள் கூட்டம் கூட்டமா வாங்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் என்ன, ஹோண்டா விண்ணை முட்டும் உயரத்துக்கு பறக்க ஆரம்பிச்சது. வெறும் மோட்டார் சைக்கிளோட நிக்கல, கார்கள், ஜெனரேட்டர்கள், ரோபோ அசிமோ, ஏன் ஜெட் விமானங்கள் கூட தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஹோண்டா உலகத்திலேயே மிகப்பெரிய மோட்டார் சைக்கிள் உற்பத்தி நிறுவனம். கார் மார்க்கெட்லயும் தனக்கென ஒரு அசைக்க முடியாத இடத்தை பிடிச்சிருக்கு. ஒரு பிஸ்டன் ரிங் நிராகரிப்பு, பல தோல்விகள், போரின் அழிவுகள், இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு தனி மனிதனோட விடாமுயற்சியும் புதுமையான சிந்தனைகளும் ஒரு உலகளாவிய சாம்ராஜ்யத்தை எப்படி உருவாக்குச்சுங்கிறதுக்கு ஹோண்டா ஒரு சிறந்த உதாரணம். நண்பர்களே, ஹோண்டாவின் இந்த வெற்றி கதை உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். தோல்விகளெல்லாம் வெற்றிக்கான படிகள்தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.